அனைவருக்கும் வணக்கம். மேகாலயா தேனிலவு கொலை சம்பவத்தின் பரபரப்பு இன்னும் தணியாத நிலையில் மராட்டிய மாநிலத்தில் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. இங்குள்ள சாங்கிலி மாவட்டம் குப்வாட் தாலுகாவில் வசித்து வந்தவர்தான் அனில் லோகண்டே, வயது 53. இவரது முதல் மனைவி புற்றுநோயால் இறந்துவிட்டார். இதையடுத்து அனில் லோகண்டே கடந்த 15 நாட்களுக்கு முன்புதான் ராதிகா என்ற 27 வயது பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் தாம்பத்திய வாழ்க்கையை தொடங்குவதில் ராதிகாவுக்கு விருப்பமில்லை. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இரவில் அனில் லோகண்டே மனைவியை தாம்பத்திய உறவுக்கு அழைத்திருக்கிறார். இதற்கு அவரது மனைவி எரிச்சலடைந்தும் இருக்கிறார். அவர் தனது விருப்பத்தை நிறைவேற்றுமாறு தொடர்ந்து வலியுறுத்தவே கணவன் மனைவிக்கு இடையே கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. பின்னர் அனில் லோகண்டே உறங்கச் சென்றும் விட்டார். தனது வாழ்க்கையை நினைத்து புலம்பிய ராதிகா கணவரை கொலை செய்ய துணிந்தார். நேற்று முன்தினம் அதிகாலை 12:30 மணியளவில் அனில் லோகண்டே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததாக தெரிகிறது. அப்போது ராதிகா வீட்டிலிருந்த கோடாரியை எடுத்து வந்து படுக்கையிலிருந்த கணவரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இதில் தலையில் பலத்த வெட்டுக்காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் நடந்த சம்பவத்தை தனது உறவினருக்கு போன் செய்து ராதிகாவும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே தகவலின் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த அனில் லோகண்டேவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் அவரை கொலை செய்த ராதிகாவை போலீசார் கைதும் செய்தனர். அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். ராதிகாவின் விருப்பத்திற்கு மாறாக அவரது தந்தை வயதுள்ள அனில் லோகண்டேவுக்கு திருமணம் செய்து வைத்தார்களா? கணவனுடன் தாம்பத்தியம் நடத்த விருப்பம் இல்லாவிட்டால் வீட்டை விட்டு வெளியேறாமல் அவரை கொலை செய்ய துணிந்தது ஏன் என்பது போன்ற தகவல்களை திரட்ட போலீசார் ராதிகாவிடம் தற்போது கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகிறார்கள்.